எல்லாருக்கும் வணக்கம்மா. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, வாராகியம்மனை கும்பிடக்கூடாது, வாராகியம்மன் நல்லது பண்ண மாட்டாங்க, கெட்டது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் வாராகியம்மன் இது வரைக்கும் யாருக்குமே கெட்டது பண்ணது இல்லைங்க. நம்ம வந்து தப்பாக சொல்கிறவங்க சொல்லாதுங்க அம்மாவை பற்றி. நமக்கு கும்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கும்பிட வேண்டாங்கம்மா. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கும்பிட்றதுக்கு ஒரு சில பேருக்கு மனசுக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து அம்மாவை கும்பிட வேண்டாங்க. ஏன்னா கும்பிட்றவங்களுக்கும் சேர்ந்து அது கஷ்டம். எனக்கெல்லாம் வாராகி அம்மனை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருந்ததுங்க. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம யாருக்கிட்ட சொல்ல முடியும், இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில வீட்டுங்களெல்லாம் இப்போ தெரியுதா வாராகி அம்மன் கும்பிடக்கூடாதுன்னு சொன்னோம், நீ கேட்கலையே, இப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கும்பிட்றவங்களையும் கும்பிட விடாமல் பண்ணிடுவாங்க. அதனால் யாருமே வாராகி அம்மனை கும்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டாங்க. கும்பிட்றதுக்கு பிரியம் இருக்கிறவங்க கும்பிடட்டும். எந்த சாமியாக இருந்தாலும் சரிங்க. அந்த சாமி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமி கும்பிடுவாங்க. இப்போ அவங்கள வந்து இந்த சாமி கும்பிட வேண்டாம், அந்த சாமி கும்பிட வேண்டாம்னு சொன்னால் அது அவங்களுக்கு மனசு கஷ்டம். அவங்கவுங்க பிரியப்பட்ட சாமி கும்பிடட்டும். தயவு செஞ்சு நான் சொல்கிறது இல்லாமா யாருமே சாமி கும்பிட வேண்டாம்னு சொல்லி யாரையும் தடங்கல் பண்ண வேண்டாங்க. பிரியம் இருக்கிறவங்க கும்பிடட்டும். இப்போ நம்ம அம்மாவே பத்து புள்ள பெறுவாங்க. பத்து புள்ளையுமே ஒரு புள்ள அக்கானையும் ஒரு புள்ள சித்தினையும் ஒரு புள்ள அம்மானையுமா கூப்பிடுவோம். எத்தனை புள்ளைய அம்மா பெற்றாலுமே நமக்கு அம்மா அம்மா தான். பிள்ளைக்கு நம்ம புள் அம்மாவுக்கு நமக்கு நம்ம புள்ள தான். அந்த மாதிரி தாங்க எல்லா கடவுளுமே. நம்ம எந்த மாதிரி நினச்சி கும்பிட்றோமோ அந்த மாதிரி அவங்க வந்து நம்ம அம்மான்னா அம்மா தான். நம்மளை அழிக்கிறதுக்கு, நம்மளை வந்து நமக்கு கெடுதலை பண்ணுறதுக்கு எந்த சாமியுமே உருவம் எடுக்கலைங்கம்மா, ரூபம் எடுக்கலை. நம்ம காளியம்மன் சாமியை கும்பிடுவோம், கருமாரி அம்மனை கும்பிடுவோம், பாளையத்தம்மனை கும்பிடுவோம், பத்ரகாளி அம்மனை கும்பிடுவோம், முருகனை கும்பிடுவோம், எல்லா சாமியும் கும்பிடுவோம். ஆனால் எந்த சாமியுமே நம்மளை அழிக்கிறதுக்கு அவங்க அந்த ரூபம் எடுக்கலைங்க. ஒவ்வொருத்தருக்கு எந்த முருகனை பிடிக்கும், முருகனை கும்பிடுவாங்க. ஒருத்தர் ஐயப்பனை கும்பிடுவாங்க, ஒருத்தர் விநாயகர் பெருமானை கும்பிடுவாங்க, ஒருத்தர் கருமாரியம்மனை கும்பிடுவாங்க. யாருமே சாமி கும்பிட வேண்டாம், சாமி கும்பிடாதுங்க, இந்த மாதிரி இந்த சாமி கெடுதலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லாதுங்க. ஏன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க. யார் கையிலையும் ஒவ்வொரு வீட்டுங்களில் உக்கிரமான கடவுள் வாராகியம்மா கும்பிடாதுங்க அப்படின்னு நிறைய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குங்க. நம்மளால் ஒருத்தருக்கு நல்லதே பண்ணலைன்னா கூட நம்ம கெடுதலை பண்ணாமல் இருக்கலாம் இல்லைங்க. நான் யாருக்கும் எதுவும் சங்கடப்படுற மாதிரி சொல்லலைங்க. என் மனசு ஆறலை. வாராகியம்மனை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே என் மனசு ஆறலைங்க. எனக்கு ஒரு வாரமாகவே சங்கடமாக இருந்தது. நம்ம என்ன சொல்கிறது? அவங்க அம்மா தாய்மார்களை நீங்கள் வந்து எல்லாம் நம்ம பெரிய மனுஷங்க, நம்ம குழந்தைங்க ஒரு விஷயம் தெரியாமல் இருந்தால் கூட நம்ம வந்து சொல்லி கொடுத்து அதுங்களை கொண்டு போகலாம். அதே மாதிரி சாமி கும்பிட்றதெல்லாம் நம்ம வந்து தாராளம் சொல்லி கொடுக்கணுங்க. ஏன்னா அது வந்து அதுதான் நல்லது. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். வளர வளரும் பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம சொல்லித்தரணும், இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிட்டாதான் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கும்பிட்டாதான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லித்தரணும். யாருமே கும்பிடக்கூடாதுங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடாதுங்கம்மா. அந்த மாதிரி சொல்லி கொடுங்க. நம்ம இருக்க போகிற நாளே கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நாள்லேயும் அப்படி கும்பிடாதுங்க இப்படி கும்பிடாதுங்கன்னு சொல்லாமல் நம்மளால் பலருக்கு நம்ம வந்து யூஸாக இருந்தோம் அப்படின்னா நல்லது சொல்லுவோம், கும்பிடட்டும். நிறைய பேர் சா வாராகியமெல்லாம் வச்சு மனசார கும்பிடுவாங்க. அதை வந்து நம்ம வந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்க குடும்பத்தில் ஏதாவது சொல்லுவாங்க இல்லைங்க, இந்த மாதிரி சொன்னோம்ல கேட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் கும்பிட்டா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. சரி யாரோ என்னமோ சொல்லட்டும், நம்ம அம்மாவை கும்பிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் வீட்டுங்களிலே பாருங்கள், வச்சு கும்பிடையில் எத்தனையோ சொன்னாங்க. நான் பேசி கீசி சரி பண்ணி அம்மா நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க, அம்மா நமக்கு எந்த கெட்டதும் நினைக்க மாட்டாங்க, நம்ம பெற்றவங்க எப்படி நம்ம மேலே பாசம் வச்சுருப்பாங்களோ அது மாதிரி தான் வாராகி அம்மன் வச்சுருப்பாங்க, நமக்கு எந்த குறையும் வராது, அம்மா நல்லா தான் வச்சுருப்பாங்கன்னு சொல்லி நான் என் பிள்ளைகள்ட்டெல்லாம் சொல்லி அதை சரி பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துங்க.
நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என் புள்ள வீட்லேயும் அதே மாதிரி தான் நடந்துங்க. நீ வாராகி அம்மனை வச்சு சின்ன சிறுசு, நீ வாராகி அம்மன் வச்சு கும்பிடாத அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க. ஆனால் அதையும் அம்மா வந்து அவங்களையும் மனசை மாற்றி சரி பண்ணி இப்போ அந்த பிள்ளையும் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து யாரும் கும்பிடுங்க கும்பிட வேண்டாம் இதெல்லாம் கூட நம்ம சொல்ல வேண்டாங்க. அவங்க கும்பிட்றாங்க கும்பிடல அவங்க விருப்பம். ஒருத்தருக்கு சாமி கும்பிட பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. அது அவங்க மனசு போல் நடந்துக்கிட்டுங்கம்மா. நம்ம போய் கும்பிட வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா நாலு விஷயம் பார்க்க பார்க்க ஒரு சில பேர் நான் சொன்னேனே கேட்டியா, இப்போ எதுக்கு கும்பிட்ற அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருங்க. நான் அதனால தான் வேண்டாங்க, யாருமே நம்மளால் யாருக்கும் கொடுத்து உதவ வேண்டாம். அதே மாதிரி பே இந்த மாதிரி பேசவும் வேண்டாங்க. அவங்க பெரு விருப்பம் இருக்கிறவங்க எல்லா சாமிக்கும் எல்லா ரூபமும் எடுத்திருப்பாங்கங்க. எந்த சாமியும் சாந்தமாகவும் இருந்திருக்க மாட்டாங்க, அதே மாதிரி கோபமாகவும் இருந்திருக்க மாட்டாங்க. எல்லா சாமியுமே அந்த சிவசக்தியிலேருந்து வந்தது தான், அந்த சக்திக்கிட்டேருந்து வந்தது தாங்க. அம்மாவோட ரூபந்தான் எல்லாமே. நம்ம வந்து அம்மா அதை பண்ணிடுவாங்களா இதை பண்ணிடுவாங்களான்னு பயப்பட வேண்டாங்கம்மா. யாருமே உங்களால் கும்பிட முடியலன்னா யாருக்குமே அது சொல்லாதுங்க. இந்த மாதிரி கும்பிடாதுங்க அப்படின்னு சொல்லாதுங்க. அதுங்க மனசு சங்கட்டப்படும். நம்ம இவ்வளோ நாள் கும்பிட்ருக்கோம் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சங்கட்டப்படுங்க. எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரெண்டு மூணு நாளாக ரொம்ப சங்கட்டங்க. என்னம்மா இப்படி சொல்கிறாங்களம்மா எல்லோரும் ஒவ்வொருத்தர் அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே நான் என்ன சொல்ல போனாங்க, வாராகியம்மன் வந்து எனக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்குங்கம்மா. அதை வச்சு தான் நான் எந்த சாமி, நான் வாராகியம்மா மட்டும்தான் சொல்ல மாட்டேங்க, எல்லா சாமிக்கும் சக்தி இருக்குதுங்க. எல்லா சாமியும் சக்தி உள்ள சாமி தான். நம்ம நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாங்க. எனக்கு வாராகியம்மனை பற்றி சொன்னது தான் கொஞ்சம் மன சங்கட்டங்க. அதனால நம்ம வந்து யாருக்கும் கும்பிடுங்க கும்பிட வேண்டாம்னு நம்ம சொல்ல வேண்டாம் இல்லைங்க. அம்மாவை பற்றி யாரும் சொல்ல வேண்டாம். நம்ம கும்பிட பிடிக்கலையா நம்ம விட்டுறலாங்கம்மா. நான் வந்து இதில் வந்து ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா என்னைய மன்னிச்சிருங்கம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு அது கோயிலுக்கு ஒரு யூஸாக இருக்குங்க. அதே மாதிரி எந்த சாமி யாரும் குறையா சொல்லாதுங்க. நம்மளால் கும்பிட முடியலையா நம்ம விட்டுடலாம். கும்பிட்றவங்க கும்பிடட்டுங்க. நம்ம வந்து எதுவும் சொல்ல வேண்டாம். நமக்கு முடியல நம்ம கும்பிடலன்னா அடுத்தவங்களை வந்து கும்பிடட்டும். நம்மளே கும்பிடல அவங்க ஏன் கும்பிட்றாங்கன்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாதுங்க. வணக்கங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு.